வணக்கம் அன்பான தனுசு ராசி நேயர்களுக்கு நேயர்களுக்காக பொதுவான ராசி பலன்களிலே பங்குனி மாத ராசி பலன்கள் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமையில் மாதம் என்பது பரிபூரணமாக நல்லதொரு அதாவது வளர்ப்பிறை திதியிலே பிறக்கின்றது என்பது நட்சத்திரம் என்பது உத்திரம் மூன்றாம் பாதத்திலே ராசிநாதன். பங்குனி மாதம் என்பது தமிழ் மாதங்களில் இருக்கக்கூடிய மாதங்களிலே ஒவ்வொரு தமிழ் மாதங்களில் சூரிய பகவான் அடி எடுத்து வைக்கின்ற பொழுது அந்த ராசிகளுக்கு நல்லதொரு பரிபூரணமான, அதுவும் தனுசு ராசிக்கு ஒன்பது கூடியவர் பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய ஆரோக்கியத்திபதி தகப்பனை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானாதிபதி பலம் பெற்று உங்களுடைய நாலாம் இடத்திலிருந்து தொழில் ஸ்தானத்தை பார்த்து இந்த மாதம் என்பது பிறக்கின்ற காரணத்தினாலே தனுசு ராசி என்பது ஒரு ஹோமத்தின் நெருப்பு என்று சொல்லக்கூடிய பெரியவர்கள் முதியவர்களாக இருந்தாலும் முதியவர்களாகவும் தெளிந்த அற்புதமான மூத்தோர்களாக இருக்கக்கூடிய அற்புதமான இந்த ஹோமத்தின் நெருப்பின் பிறந்த ராசி அதிபதி என்று சொல்லக்கூடியவரும் ஆறாம் இடத்திலே இருந்து இரண்டாம் இடம் தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பரிபூர்ணமாக பார்க்கின்ற காரணத்தினாலேயும் பனிரெண்டாம் இடத்தையும் குருவின் அனுகிரகம் பிறக்கின்றது என்பது மிகவும் அற்புதமான ஒரு ராசியில் பிறந்த தனுசு ராசி இலக்கணத்தில் பிறந்த நேயர்களுக்காக பங்குனி மாதங்களிலே சகல விதமான நாலாம் இடத்திலே கேந்திர ஸ்தானங்களிலே கிரகங்கள் என்பது பலமாக உங்களுடைய ஏழாம் இடத்ததிபதி புதன் பகவான், பத்தாம் இடத்ததிபதியும் புதன் பகவான் என்று சொல்லக்கூடியவர் கணவன் மனைவிகளையும் தொழில் ஸ்தாபனங்களை பற்றி குறிக்கக்கூடிய புதன் பகவான் புத்திகாரகனும் சுக்கிர பகவான் ஆறு பதினொன்று கூடையவரும் நாலாம் இடத்திலே இருந்து சூரிய பகவான் ஒன்பது கூடையவர் இந்த பங்குனி மாதங்களிலே தமிழ் மாதங்களிலே முதல் தேதியிலே சனிக்கிழமையில் பிறக்கக்கூடிய இந்த மாதங்களிலே மிகவும் பிரமாதமாக கேந்திர ஸ்தானங்களிலே நான்கு கிரகங்களின் சேர்க்கை என்பது பரிபூர்ணமாக அமையப்பெற்று இந்த மாதம் என்பது பிறக்கின்றது. திதி என்பது வளர்ப்பிறை திதியிலேயும் நட்சத்திர முத்திரம் மூன்றாம் பாதத்திலேயும் கோச்சார லக்கணம் என்பது உங்களுடைய பனிரெண்டாம் இடத்திலேயே கிட்டத்தட்ட தொழில் வேலைகளுக்காக வீடு வாகனம் வண்டி சொத்துகளுக்காக பலதரப்பட்ட அவஸ்தைகளையும் தடை ஏமாற்றங்களையும் இன்னல்களையும் சந்தித்தாலும் கூட குருவின் அனுக்கிரகம் இரண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே கடன் லோன் வம்பு வழக்குகளிலே ஒரு சில அவஸ்தை இருந்து கொண்டிருக்கின்ற நிலை என்பது ஆறாம் இடத்திலே மறைந்து அவர் வாங்கக்கூடிய நட்சத்திரம் என்பது அஷ்டமாதிபதி நட்சத்திரத்திலே செல்கின்ற சென்று கொண்டிருக்கின்றது என்பது ஒரு சில தடை தாமதங்களில் தொழில் வேலைகளிலே இருக்கின்ற நேர்களுக்கும் தனுசு ராசிக்கார நேர்கள் ரொம்பவும் திருப்திகரமாக இல்லாத ஒரு நிலை என்பது இருந்து கொண்டிருக்கின்ற நிலையிலே தனுசு ராசிக்கார நேர்கள் இருக்கின்றீர்கள். அந்த வகையிலே கிரகங்களின் சஞ்சாரம் என்பது பங்குனி மாதம் பதினைந்து தேதிக்கு பிறகு உங்களுடைய மூன்றாம் இடம் இரண்டாம் இடம் தனவாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி சனி பகவானும் நாலாம் இடத்திலே பயிற்சியாக போகின்றது என்பது மிகவும் அற்புதமான ஐந்து கிரக சேர்க்கை என்பது. ஆறாவது கிரகம் என்பது சந்திர பகவானும் இந்த மாதம் பங்குனி பதினைந்தாம் தேதியில் ஆறு கிரக சேர்க்கை என்பது பரிபூர்ணமாக இருந்து உங்களுடைய பத்தாம் இடத்தை வளமாகவும் செழிப்பாகவும் கொண்டு போகக்கூடிய அற்புதமான நிகழ்வுகளை தனுசு ராசிக்கார நேர்கள் காணப்போகிறீர்கள். அதிகமான உங்களுடைய எண்ணங்கள் ஆசைகள் என்று சொல்லக்கூடிய நாலாம் இடம் என்று சொல்லக்கூடியது பத்தாம் இடத்தை பார்வை செய்கின்ற பொழுது வீடு, வாகனம், வண்டி, சொத்து சுகங்களுக்காக எதிர்பார்த்து கொண்டிருந்த நேர்களுக்கும் இந்த பங்குனி மாதங்களிலே பாக்கியாதிபதி அனுகிரகம், தகப்பனார்களால் மூத்த மனிதர்களால் ஒரு சில உதவிகளையும் ஒத்தாசைகளையும் ஒத்துழைப்புகளையும் அணுகக்கூடிய அற்புதமான யோக பலன்களை தனுசு ராசிக்கார நேர்கள் இந்த பங்குனி மாதங்களிலே நீங்கள் பெறப்போகின்ற ஒரு மாதம். அது மட்டுமல்லாதது தனுசு ராசிக்கு பை ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதி என்று சொல்லக்கூடிய குலதெய்வத்தின் அருள்கள் என்று சொல்லக்கூடியவர் ஏழாம் இடத்திலே இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கின்றது என்பது என்னதான் கஷ்டங்கள், நஷ்டங்கள், ஏமாற்றங்கள், தொழில்களிலே வேலைகளிலே தாய்மார்களின் மருத்துவ செலவுகள் இருந்தாலும் செவ்வாயின் அனுக்கிரகம் என்பது ராசியை பார்க்கின்ற பொழுது வேகங்கள் கோபங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. சகோதர காரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று இருக்கின்றது. நல்லதொரு மாற்றங்களையும் உங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு மாதமாக இந்த மாதம் என்பது பஞ்சமாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி குலதெய்வங்களின் அருள்களினால் அனுகிரகங்களால் குழந்தைகளால் நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் தனுசு ராசி நேர்கள் பெறப்போகின்ற ஒரு அற்புதமான அமைப்புகளை பெற்றுக்கொண்டிருக்கின்ற இந்த பங்குனி மாதம் பிறக்கப் போகின்ற மாதம் மிகவும் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. ஆறாம் இடம் கடன், நோய், வம்பு வழக்குகளிலே தேவையில்லாத பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலே நல்லதொரு அனுகூலங்களை தனுசு ராசிக்கார நேர்கள் பெறப்போகின்ற ஒரு அமைப்பாக இரண்டாம் இடத்ததிபதி மூன்றாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடம் தனவாக்கு குடும்ப சாணம், மூன்று முயற்சி சாணம், சகோதர சாணம், மாமனார்களை குறிக்கக்கூடிய சாணாதிபதியும் பலமாக இந்த மாதம் பங்குனி பதினைந்து தேதிக்கு பிறகு மார்ச் முப்பதாம் தேதி அவர் உங்களுடைய நாலாம் இடத்திலே இருந்து பத்தாம் இடத்தை தொழில் காரகன் என்று சொல்லக்கூடியவர். தொழில்களிலே வேலைகளிலே கடல் கடந்து செல்லக்கூடிய நேர்களுக்கும் ஒரு சில நல்லதொரு அனுகூலங்களை இந்த பங்குனி மாதங்களிலே நீங்கள் அடையக்கூடிய ஒரு அற்புதமான யோக பலன்களை பெறப்போகின்ற ஒரு மாதம் என்பது தனுசு ராசிக்கார நேர்களுக்கு மிகவும் அற்புதமாக சிறப்பாகவும் வெகுமதியாகவும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் என்பது அஷ்டமாதிபதி ஆறு எட்டு சம்பந்தப்பட்டு நான்காம் இடத்தில் இருந்து பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் சாணம், வேலைகளை பற்றி குறிக்கக்கூடிய சாணங்களிலே தொழில்களிலே இருக்கின்றவர்களுக்கு ஒரு சில தடை தாமதங்கள் ஏமாற்றங்கள் இருந்தாலும் கிரகங்களின் கூட்டு சேர்க்கை என்பது ஆறு கிரகங்கள் என்பது இருக்கின்ற காரணத்தினாலே ஒரு சில நல்லதொரு மாற்றங்களையும் இடமாற்றங்களையும் வேலைகளிலே அற்புதமான ஒரு சில நுணுக்கங்களையும் கேது பகவான் பத்தாம் இடத்திலே இருந்து கொண்டிருக்கின்றவர். அவருடைய அனுக்கிரகம் என்பது குருவின் அனுக்கிரகம் கிடைக்கின்ற காரணத்தினாலே ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருகின்ற நேர்களுக்கும் ஆன்மீக ஸ்தலங்களிலே தொழில் செய்து தன்னுடைய பிழைப்பை தன்னுடைய வருமானத்தை ஈட்டக்கூடிய நேர்களுக்கும் இந்த மாதங்களிலே நல்லதொரு ஒரு சில கோச்சார கிரகங்களின் சஞ்சாரம் என்பது யோக பலன்களை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது மட்டுமல்லாதது உங்களுடைய பத்தாம் இடத்தை செவ்வாய் பகவான் என்று சொல்லக்கூடிய நான்கு கிரகங்களின் பார்வை, ஐந்து கிரகங்களின் பார்வை என்பது தனுசு ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கின்றது. வீடு, வாகனம், சொத்து, சுகங்கள் சொகுசாக இருக்கக்கூடிய நேர்களும் ஒரு சில அலைச்சல்கள், அவஸ்தைகள், ஏமாற்றங்கள், தடைகள் சந்திக்கக்கூடிய ஒரு மாதமும் இங்கே இருக்கின்றது. நான்காம் இடம் என்று சொல்லக்கூடியது ஆறாம் இடத்ததிபதியும் சுக்கிர பகவானும் வக்ரகதியில் இருக்கின்றதும், எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானும் மாதம் ஆரம்பத்திலே அமைய பெற்று எட்டுக்குடையவரும் ஆறாம் இடத்ததிபதியும் நாலாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு சிலருக்கு வீடு வாகனம் வண்டிகளிலே பழுதுபட்டு பழுது நீக்கம் செய்வதற்கும் புதுப்பிப்பதற்கும் புதி புதுப்பிக்கின்ற நேர்களை விட பழைய வாகனங்களையும் பழைய வீடுகளை புதுப்பிப்பதற்கு அற்புதமான நல்லதொரு தருணம் என்று சொல்லக்கூடிய ஒரு மாதமாக இந்த பங்குனி மாதம் என்பது இருக்கின்றது. அந்த வகையிலேயே தடை தாமதங்களை அதிகமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு ராசி என்று சொல்லக்கூடிய ராசி தனுசு ராசியாக இருக்கின்றது. இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு மே மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு மிகவும் அற்புதமாக இருக்கக்கூடிய மாதம் என்றாலும் கூட இந்த மாதங்களிலே நாலாம் இடம் என்று சொல்லக்கூடியதும் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடியதும் பலமாக இருந்தாலும் ஒரு சில தடை தாமதங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதம் என்பது இந்த மாதம் தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. குருவின் அனுக்கிரகம் என்பது பத்தாம் இடத்திலேயும் இரண்டாம் இடத்திலே பார்த்தாலும் பன்னிரெண்டாம் இடத்திலே விரயம் ஸ்தானத்திலே பார்த்தாலும் எல்லா எல்லா வகையிலுமே தொழில் வேலைகளாக இருந்தாலும் வீடு வாகனம் சொத்து சுகங்களிலே சேகரிக்கக்கூடியவர்களுக்கும் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கும் அதிலே மாற்றம் செய்கின்றவர்களுக்கும் எதிர்பார்த்ததை விட ஏமாற்றங்கள் அதிகமாக சந்திக்கக்கூடிய ஒரு மாதம் என்பது இந்த மாதங்களிலே இருக்கின்றது. ஆறு எட்டாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு சந்திர பகவானும் பார்த்தாலும் கூட ஆறாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு வக்ரகதியிலே இருந்து பத்தாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது பொழுது ஒரு சில தடை தாமதங்களையும் ஏமாற்றங்களையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதம் என்பது மட்டுமல்லாதது தேவையில்லாத அலைச்சல்கள், தேவையில்லாத விரைய செலவுகளை சந்திக்கக்கூடியது. நாலாம் இடத்திலிருந்து தாய்மார்களால் மருத்துவ செலவுகளையும் தாய்மார்களுக்கு மருத்துவ செலவு செய்யக்கூடியது, வீடு வாகனங்களிலே வண்டிகளுக்கு தேவையில்லாமல் பழுதுபட்டு நிற்கக்கூடிய வாகனங்களை பழுது நீக்கம் செய்கின்றதற்கும் வருகின்ற வருமானத்தை விட செலவுகள் அதிகமாக போய்கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாதம் என்பது தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு நடக்கப் போகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. கிரகங்களின் சஞ்சாரம் என்பது நவகிரகங்களின் சஞ்சாரம் என்பது உங்களுடைய நாலாம் இடத்திலே ராகு பகவான், சூரிய பகவான், சுக்கிரன் பகவான், புதன் பகவான் என்று சொல்லக்கூடிய நான்கு கிரகங்கள் கூட்டு சேர்க்கை என்பது ஒரு சில அபார உயர்வுகளை கொடுத்தாலும் கூட ஒரு சில நஷ்ட செலவுகளையும் தேவையில்லாத தாய்மார்களுக்கு மருத்துவ செலவுகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு மாதம் மட்டும் என்பது என்பது இல்லாமல் உங்களுடைய சுகம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடம் சுகத்தை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானம் என்பது சற்று பலமாக இரு பலமாக இருந்தாலும் ஒரு சில தடை தாமதங்களையும் வீண் அலைச்சல்கள், வீண் விரய செலவுகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு மாதம் என்பது தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு கிரகங்களின் சஞ்சாரம் என்பது இருக்கின்றது. கிரகங்களின் சஞ்சாரம் என்பது இருக்கக்கூடிய இடத்திற்கு தகுந்தாற் போல உங்களுக்கு ஒரு சில விரய செலவுகளையும் தடை தாமதங்களையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதம் என்பது தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. எவ்வளவுதான் கஷ்டங்கள் நஷ்டங்கள் இருந்தாலும் கூட அதை சமாளிக்கக்கூடிய குரு பகவான் இரண்டாம் இடத்தை பார்க்கின்றது. பன்னிரெண்டாம் இடத்தை மட்டுமல்லாதது உங்களுடைய பத்தாம் இடத்தையும் குருவின் அனுகிரகம் கிடைக்கின்ற காரணத்தினாலே தேவகுருவும் அசுரகுருவும் பத்தாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது ஒரு மாதமாக இருக்கின்றது. தனுசு ராசிக்கார நேயர்கள், தனுசு ராசி என்பது குரு குருவின் ராசியிலே பிறந்த ராசிக்கார நேயர்கள். இது கோமத்தின் நெருப்பு என்று சொல்லக்கூடிய கோயில் ஸ்தலங்களுக்கு சென்று, ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று பக்தியிலே அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ராசி என்பது மட்டுமல்லாதது பெரியோர்களாகவும் மூத்த மனிதர்களாகவும் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தலைவராகவும் இருக்கக்கூடிய அற்புதமான இந்த ராசியிலே வாத்தியாராகவும் குழந்தைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ராசி என்று சொல்லக்கூடிய மற்றவர்களை மதிக்கக்கூடிய ஒரு மூலத்திரிகோணத்தின் மூன்றாவது மூலத்திரிகோணத்தின் அமைய பெற்ற அற்புதமான இந்த தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு அதிகமாக கும்பாபிஷேகம் நடக்கின்ற இடங்களுக்கு சென்று வர நல்லதொரு மாற்றத்தை நீங்கள் பெற முடியும். அந்த வகையிலே தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு பங்குனி மாதங்களிலே பலதரப்பட்ட யோக பலன்கள் இருந்தாலும் அதிகமான அலைச்சல்களையும் வீண் விரய செலவுகளையும் மருத்துவ செலவுகளையும் சந்திக்கக்கூடிய தொழில் ரீதியாக இருந்தாலும் வேலை ரீதியாக இருந்தாலும் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது என்று சொல்லலாம். அந்த வகையிலே பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் உங்களுக்கு ஏழாம் இடத்திலே இருக்கின்ற பொழுதும் கணவன் மனைவிகளால் கோபங்களும் ஏமாற்றங்களும் இருந்தாலும் கூட அவர் பஞ்சமாதிபதி குழந்தைகளாலும் நல்லதொரு மாற்றங்களும், குழந்தைகள் வெளிநாடு வெளியூர் சென்று படிக்கின்ற குழந்தைகளுக்கு நல்லதொரு மாற்றத்தையும் எதிர்பார்த்த செலவுகள் அதிகமாக செல்லக்கூடிய ஒரு மாதம் என்பது விரய செலவுகளை அதிகமாக தொழில்களினால் வீடு வாகனம் வண்டி சொத்து சுகங்களிலே அதிகமான செலவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு மாதம் என்பது பங்குனி மாதம் என்பது தனுசு ராசிக்கார நேர்களுக்கு பிறக்கப் போகின்ற மாதம். முயற்சி சாணாதிபதி இரண்டாம் இடம் தனவாக்கு குடும்பசானத்தை பற்றி குறிக்கக்கூடிய சனி பகவானும் ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது வெளிநாடு வெளியூர் சென்று செல்கின்றதற்கும், நாலாம் இடம் காற்ற கடல் ராசி என்று சொல்லக்கூடிய ராசியிலே ராகு பகவான் சூரியன் சுக்கிரன் புதன் என்று சொல்லக்கூடிய சாணாதிபதிகளும் பத்தாம் இடத்தை நோக்கி பார்க்கின்ற பொழுதும் தொழில் வேலைகளிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுத்தாலும் கூட அதிலே பலதரப்பட்ட கஷ்ட நஷ்டங்களை சந்திக்கக்கூடிய ஒரு மாதம் என்பது இந்த மாதங்களிலே இருக்கின்றது. அந்த வகையிலே குருவின் அனுகிரகமும் சுக்கிர பகவானின் அனுகிரகமும் தேவகுருவும் அனுகு தேவகுருவும் அசுரகுருவும் சேர்ந்து உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு சில நல்லதொரு உயர்வுகளையும் அற்புதங்களையும் பெறக்கூடிய ஒரு மாதம் என்பதும் பஞ்சமாதிபதி செவ்வாய் பகவானின் அனுகிரகமும் இங்கே கிடைக்கின்றது. உங்களுடைய பத்தாம் இடத்தை ஒரு கிரகம் மட்டுமல்லாதது செவ்வாய் பகவான் கேது சந்திரன் இருக்க பெற்றும் செவ்வாயின் பார்வை உங்களுடைய ஏழாம் இடத்திலிருந்து சமசத்தமாக பார்க்கின்ற பார்வைக்கு நாலாம் இடத்து பார்வையும் புதன் சுக்கிரன் சூரியன் ராகு என்று சொல்லக்கூடிய நான்கு கிரகங்களின் பார்வையும் ஆறு கிரகங்களின் எட்டு கிரகங்களின் பார்வை என்பது உங்களுடைய தொழில் ஸ்தானங்களிலே அற்புதமாக பவனி வருகின்ற ஒரு அற்புதமான யோக பலன்களை பெற்றாலும் கூட ஒரு சில அலைச்சல்கள் வீண் விரைய செலவுகளை தொழில்களுக்காக வேலைகளுக்காக இருக்கின்றவர்களுக்கு ஒரு சிலருக்கு தொழிலை விற்று மற்றொரு தொழிலுக்கு மாற்றக்கூடிய ஒரு அமைப்புகளும் இந்த பங்குனி மாதங்களிலே அமையக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. பனிரெண்டு ராசிகளிலே தனுசு ராசிக்கார நேர்கள் பொருளாதாரம், வேலை, தொழில், மருத்துவ செலவுகள் என்று சொல்லப்பட்ட பலதரப்பட்ட ஒரு சில கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு மாதங்களாக இந்த மாதங்கள் பங்குனி மாதமாக இருந்தாலும் கூட அதிலேயும் கூட ஒரு சில அலைச்சல்களையும் ஏமாற்றங்களையும் வீண் விரயங்களையும் பொருளாதார இழப்பீடுகளையும் தொழில் சம்பந்தப்பட்ட வீடு தாய்மார்கள் சம்பந்தப்பட்ட மருத்துவ செலவுகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு மாதம் என்பது பங்குனி மாதமும் இருக்கின்றது. அந்த வகையிலே எந்த வகையாக இருந்தாலும் கூட அலைச்சல் வீண் விரயங்கள் எதுவாக இருந்தாலும் அதிலே நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசிநாதன் வலுவாக இருக்கின்ற காரணத்தினாலே தனம் குடும்பசானத்தையும் விரயசானத்தையும் அவர் பத்தாம் இடத்தையும் குருவின் அனுகிரகத்தினாலே சகல விதமான யோக பலன்களை பெற்று அற்புதமான யோக பலன்களை பெறப்போகின்ற ஒரு மாதம் என்பது தனுசு ராசிக்கார நேர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. நேர்களே, நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.